பழனி அடிவாரம் திரு ஆவினன்குடி கோவில் அருகே உள்ள கடைகளில் அதிகாலையில் தீ விபத்து. பூஜை ஜாமான்கள் விற்பனை கடை என்பதால் தீயை அணைப்பதில் சிரமம். வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். பழனி அடிவாரம் திரு ஆவினன்குடி கோவில் எதிரே உள்ள சன்னதி வீதியில் உணவகங்கள், பூஜை ஜாமான் விற்பனை கடைகள், டீ கடைகள் உள்ளிட்டவை செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அதிகாலை சன்னதி வீதியில் உள்ள கடைகளில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கடைகளின் முன்பகுதியில் பற்றியிருந்த தீயை அணைத்த நிலையில் பூஜை ஜாமான் கடை என்பதால் தீயை அணைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கடைக்குள் இருந்த தீப எண்ணெய், நெய், சூடம், பக்தி, சாம்பிராணி உள்ளிட்ட பொருட்களில் தீப்பிடித்து எரிந்ததால் தீயை அணைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அதிகாலை நடந்த தீ விபத்து என்பதால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. தீ விபத்து ஏற்பட்ட காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பக்தர்கள் மிகுந்த பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நான் இன்னொரு ஓசை போடணே. இன்னொரு ஓசை போடுங்க சாமி, இன்னொரு ஓசை.